ஸ்ரீமாத்ரே நமக தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம் அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும் கல்யாணத்துக்காண்டி பண்ணணும் குழந்தை பாக்கியத்துக்கு பண்ணணும் இல்லை இடம் விற்க மாட்டேங்குது இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம் வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம் போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம் தபால்லேயோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம் அப்படி உங்களுக்கு தேவைப்படுது நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும் அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாக கொடுத்து உதவுங்கள் நன்றி ஸ்ரீ மாத்திரை நம்முடைய ஸ்ரீ வித்யா சேனல் நேயர்கள் நம்ம நண்பர்கள் எல்லாரும் கேட்டுட்டே இருக்க ஒரு கேள்வி என்னன்னா சார் ஒவ்வொரு மாதமும் இந்த முகூர்த்த தேதிகள் என்னைக்கு வருது அப்படின்னு ஒரு வீடியோ பதிவு விட்டீங்கன்னா எல்லாம் உதவியாக இருக்கும் ஏன்னா ஒரு சில பேர் வந்து கல்யாணம் பண்றதுக்கு எந்த தேதி வருது கிரக பிரவேசம் பண்றதுக்கு இல்ல பா இது சடங்காகிறது குழந்த ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணணும் ஒரு மொட்டை போடலாம்னு நினைக்கிறோம் ஒரு நல்லது செய்யலான்னு நினைக்கிறோம் அப்ப நல்ல நாள் என்னைக்கு ஒரு பத்திரம் பதிவு செய்யலான்னு நினைக்கிறோம் இப்போ நல்ல நாள் என்னைக்கு அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கு சார் நீங்க வந்து ஒரு உங்கள் சேனல பதிவிடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அதனால இந்த ஜூன் மாதம் எந்தெந்த தேதிகள் முகூர்த்த தேதிகள் அப்படிங்கிறத பார்ப்போம் ஜூன் மாதம் வரக்கூடிய முகூர்த்தங்கள் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபத்தைந்து வரை முகூர்த்தம் இது வந்து வளர்பிறை முகூர்த்தம் அடுத்த முகூர்த்தம் வந்து வைகாசி இருபத்தெட்டு பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை உள்ள முகூர்த்தம் இது மிதன லக்னத்தில் வளர்பிறை முகூர்த்தம் அடுத்து வைகாசி மாதம் முப்பதாம் தேதி பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை மிதன லக்னத்தில் வளர்பிறை முகூர்த்தம் அடுத்த முகூர்த்தம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை மிதுன லக்னத்தில் வளர்பிரை முகூர்த்தம் அடுத்து பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் மூணாம் தேதி திங்கக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை மிதுன லக்னத்தில் வளர்ப்பிற முகூர்த்தங்கள் நான் இப்போ இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நேரங்கள் வந்து இது மட்டும் இல்லை இன்னும் முகூர்த்தங்கள் இருக்கு இது ரொம்ப சிறப்பான அந்த முகூர்த்த வேலையினால் இதை சொல்லியிருக்கிறேன் நீங்கள் பஞ்சாங்கத்தில் உள்ள அமைப்புகளை வைத்து இன்னும் வேற நேரங்களும் இருக்கு அந்த வேறு நேரங்களே லக்னத்தை அடிப்படையாக கொண்டு கணிக்கலாம் இந்த முகூர்த்தங்களிலெல்லாம் நீங்கள் சுப காரியங்கள் பண்ணலாம் ஆனால் சுப காரியங்கள் பண்ணுவதற்கு முன்னாடி அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதா அப்படின்னு பாத்துக்கணும் அதே போல் ஜாதக கட்டங்களில் உள்ள அமைப்படி அந்த நட்சத்திரம் அன்னைக்கு இருக்காங்கிறதையும் பாத்துக்கணும் நான் குறிப்பிட்டிருக்கிறது வந்து பொதுவாக உள்ள சுப முகூர்த்தங்கள் தான் இது வந்து பொதுவான முகூர்த்தம் நான் குறிப்பிட்டிருக்கேன் ஸ்ரீமாத்ரே நமக அம்பாளுடைய அனுகிரகத்தால தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாம அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அதாவது கருங்காலி மாலை ருத்ராட்ச மாலை ஸ்படிக மாலை தேவதாரு மாலை இப்படி கோமதி சக்கரம் பழம்புரி சங்கு சோவிகள் மகாலட்சுமி சோழி ஆடலா சோழி இல்லை சோழி கௌரி சோழி பைரவ சோழி இப்படி சோழிகள் அதே போல் தாமரமணி மாலை இப்படி தெய்வீக பொருட்கள் யந்திரங்கள் மகாலட்சுமி யந்திரம் யந்திரம் குரு யந்திரம் வாராகி யந்திரம் இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம் கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர் நர்மதா டாலர் ஸ்படிக டாலர் அப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள் சக்தி பெற்ற உரு ஏற்றப்பெற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒரு வேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி